தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் கூண்டோடு ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் கூண்டோடு ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் சமீப காலமாக ஊழல் பிரச்சனை விஸ்வரூபமாக எடுத்து வருகிறது. ஊழல் பிரச்சனையால் திமுக சிக்கி தவிக்கிறது. மீண்டும் அடுத்து நாம் ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம், ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதே பணத்தை சேர்த்துக்கொள்வோம் என்று கூறி திமுகவினர், திமுக மக்கள் பிரதிநிதிகள் கொள்ளையடிப்பதிலேயே கவனம் செலுத்தி வருகிறார்கள். மதுரை மாநகராட்சியில் இந்த புகார் எழுந்தது. சமீபத்தில் மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் இந்த ஊழல் புகாரின் காரணமாக. நேற்றைய தினம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார் முதலமைச்சர். அதாவது மதுரை மாநகராட்சியில் கட்டிடங்கள், வீடுகள் ஆகியவற்றுக்கு அந்த விஐபிக்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த வீட்டு வரி, சொத்து வரியை குறைவாக நிர்ணயித்து மாநகராட்சியில் சதித்திட்டம் தீட்டியுள்ளனர். இதனால் மதுரை மாநகராட்சிக்கு 150 கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது பெரிய பெரிய விஐபிக்களுக்கு வரி 10 லட்சம் கட்டணும்னா அவங்கள்ட்ட ஒரு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்து வரி 1 லட்ச ரூபா கட்டினா போதும் அப்படிங்கிறாங்க. அப்போ 2 லட்சம் முடிஞ்சு வச்சு அந்த வீட்டு உரிமையாளருக்கு 8 லட்ச ரூபா லாபம். இந்த மாதிரி மாநகராட்சிக்கு வர வேண்டிய 10 லட்ச ரூபாயை வந்து 1 லட்ச ரூபா மட்டும் வர மாதிரி பண்ணி மீதி 9 லட்ச ரூபா வரி இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. திமுக கவுன்சிலர்களும் மண்டல தலைவர்களும் சேர்ந்து இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இதனால் மதுரை மாநகராட்சிக்கு 150 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஊழல் புகார் விஸ்வரூபம் எடுத்தது. இதன் காரணமாக அதிமுக, மதுரை மாவட்ட அதிமுக இதனை கண்டித்து இன்று மதுரையில் பெத்தானியாபுரத்தில் போராட்டத்தை அறிவித்திருந்தது. மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் இந்த 150 கோடி ரூபாய் ஊழல் புகாரை கண்டித்து போராட்டம் இன்று காலை நடக்க உள்ளது. இதற்கு முன்பாகவே நேற்றைய தினம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார் மு.க. ஸ்டாலின். ஏனென்று சொன்னால் கட்சிக்கும் ஆட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்படும் என்று கருதி அந்த மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி உள்ளிட்ட 4 மண்டல தலைவர்கள், 2 குழு தலைவர்கள் அவர்கள் அனைவரையும் வரவழைத்து விசாரித்ததில் உண்மை என்று தெரிய வந்தது. இந்த ஊழல் வெளியே வராட்டினா கூட மு.க. ஸ்டாலின் அவங்கள காப்பாற்றிருக்காப்புல. ஆனால் ஊழல் வெளியே வந்தனால வேறு வழி இல்லை. அதனால் தாம் பேரை காப்பாற்றிக்கணும், கட்சி பேரை காப்பாற்றணும்னு மு.க. ஸ்டாலின் அதிரடியாக இந்த 4 மண்டல குழு தலைவர்களையும் இந்த குழு தலைவர்கள் 2 பேரையும் உடனடியாக பதவியிலிருந்து விலகுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் இன்று காலை மதுரை மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண்டல தலைவர்கள் மற்றும் குழு தலைவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்கிறாங்க, கூண்டோடு ராஜினாமா செய்கிறாங்க. திமுகவுடைய ஒவ்வொரு ஊழல் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
மதுரை மாநகராட்சியில் ஏற்பட்ட இந்த ஊழல் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. வர சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கும். மதுரை மாநகராட்சியில் மதுரை கிழக்கு, மேற்கு, மத்தி, தெற்கு, வடக்கு 5 சட்டசபை தொகுதிகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த தேர்தலில் இந்த ஊழல் பிரச்சனை வந்து மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கும் என்பது மட்டும் உண்மை. ஏற்கனவே மதுரையில் 10 தொகுதி இருக்குது. 10 தொகுதியில் 5 தொகுதி அதிமுக கட்டுப்பாட்டில் இருக்குது. 5 தொகுதி தான் திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது. வர சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக இந்த ஊழல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். 10க்கு 10லும் தோல்வி அடையக்கூடிய நிலை திமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது.